Vinayagar நூற்றி எட்டு போற்றி. விநாயகரை போற்றும் இந்த நூற்றி எட்டு போற்றி துதிகளை வாரத்தில் எந்த நாட்களிலும் காலை ஆறு மணியிலிருந்து ஒம்பது மணிக்குள்ளாக விநாயகர்களுக்கு விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி இந்த நூற்றி எட்டு துதிகளை மனமின்றி படிக்க நீங்கள் எண்ணிய காரியங்கள் ஈடேறும். நீங்கள் தொடங்க இருக்கும் எத்தகைய காரியங்களும் தடைகள் தாமதங்களும் இன்றி சிறப்பாக முடியும். ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி, ஓம் ஆதி மூலமே போற்றி, ஓம் அனந்த உருவே போற்றி, ஓம் ஆபத் சகாயே போற்றி, ஓம் இம்மான் சந்தி சங்கதியே போற்றி, ஓம் இடரை காலையவனே போற்றி, ஓம் ஈசன் மகனே போற்றி, ஓம் ஈகை உருவவே போற்றி, ஓம் உண்மை வடிவே போற்றி, ஓம் ஊரும் களிப்பே போற்றி, ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி, ஓம் எளியவனே போற்றி, ஓம் எந்தையே போற்றி, ஓம் எங்கும் இருப்பவனே போற்றி, ஓம் எருக்கும் அணிந்தவனே போற்றி, ஓம் ஏழை பங்காளனே போற்றி, ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, ஓம் ஐங்காரனே போற்றி, ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி, ஓம் ஒதுக்க முடியாதவனே போற்றி, ஓம் ஒளிமய உருவையே போற்றி, ஓம் ஓம் அவ்வை கருளியவனே போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் கரணத்தில் மகிழ்பவனை போற்றி, ஓம் கணேசனை போற்றி, ஓம் கணநாயகனே போற்றி, ஓம் கண்ணீர் படுபவனை போற்றி, ஓம் கலியுக நாதனை போற்றி, ஓம் கற்பத்தருபவனை போற்றி, ஓம் கந்தனின் தவியவனை போற்றி, ஓம் கிருபாநிதியே போற்றி, ஓம் கீர்த்தி அளிப்பவனை போற்றி, ஓம் குட்டியில் மகிழ்பவனை போற்றி, ஓம் குறைகள் தீர்ப்பவனை போற்றி, ஓம் குணநிதியே போற்றி, ஓம் குற்றம் பொறுப்பானவனை போற்றி, ஓம் கைகூட வருவாயை போற்றி, ஓம் கூத்தன் மகனை போற்றி, ஓம் கொள்ளை கொல்ல கொல்லவனே போற்றி, ஓம் கொழுக்கட்டை பிரியனை போற்றி, ஓம் கோனை போற்றி, ஓம் கோவிந்தன் மருமகனை போற்றி, ஓம் சடுவிதில் வருபவனை போற்றி, ஓம் சங்கரன் புதல்வனை போற்றி, ஓம் சங்கடாசனை போற்றி, ஓம் சதுர்த்தி நாயகனை போற்றி, ஓம் சிறிய கண்ணனை போற்றி, ஓம் சித்தம் கவர்ந்தவனை போற்றி, ஓம் சுருதி பொருளை போற்றி, ஓம் சுத்தி பொரு சுத் சுருதி பொருளை போற்றி, ஓம் சுந்தரவடியை போற்றி, ஓம் ஞானம் கற்பவனை போற்றி, ஓம் ஞான முதல்வனை போற்றி, ஓம் தந்தையின் உடையவனை போற்றி, ஓம் தந்தை கான் எழுதியவனை போற்றி, ஓம் தும்பிக்கை உடையவனை போற்றி, ஓம் துயர் துடைப்பவனை போற்றி, ஓம் தெருவெல்லாம் காப்பவனை போற்றி, ஓம் தேவதி தேவனையே போற்றி, ஓம் தொழுந்து விநாயகனை போற்றி, ஓம் தொழுவா நாயகனை போற்றி, ஓம் தோணியே போற்றி, ஓம் தோன்றலே போற்றி, ஓம் நம்பியே போற்றி, ஓம் நாதனே போற்றி, ஓம் நீரிணைந்தவனை போற்றி, ஓம் நீர்க்கரை மாய்ந்தவனை போற்றி, ஓம் பலத்தை வென்றவனை போற்றி, ஓம் பாரதம் எழுதியவனை போற்றி, ஓம் பரம்பொருளே போற்றி, ஓம் பரிபூர்ணனே போற்றி, ஓம் பிராணவனை போற்றி, ஓம் பிரம்மசாரியை போற்றி, ஓம் பிள்ளையாரே போற்றி, ஓம் பிள்ளையார் பட்டியுடனே போற்றி, ஓம் பிறவி பிணி தீர்ப்பவனை போற்றி, ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவனை போற்றி, ஓம் புதுமை வடிவே போற்றி, ஓம் புண்ணியனை போற்றி, ஓம் பெரியவனை போற்றி, ஓம் பெரிய உடலினை போற்றி, ஓம் பேருடலை போற்றி, ஓம் பேதம் அறுப்பவனை போற்றி, ஓம் மஞ்சளில் இருப்பவனை போற்றி, ஓம் மகிமையை அளிப்பவனை போற்றி, ஓம் மகா கணபதியை போற்றி, ஓம் மகாசுரனை போற்றி, ஓம் முருகுனி விநாயகரை போற்றி, ஓம் முதலில் வணங்கப்படுவனை போற்றி, ஓம் முரக்காதனை போற்றி, ஓம் முழு முழுமுதற் கடவுள் முதல் முழு முழுமுதற் கடவுளை போற்றி, ஓம் முக்கண்ணன் மகனை போற்றி, ஓம் முக்காலம் அறி அறிந்தனே போற்றி, ஓம் மூத்தவனே போற்றி, ஓம் மூஞ்சிரு வாகனனே போற்றி, ஓம் ஓம் மல்லப்ப கணபதியை போற்றி, ஓம் வரம் தரும் நாயகனை போற்றி, ஓம் விக்னேஸ்வரனை போற்றி, ஓம் வியாசன சேவகனை போற்றி, ஓம் விடலைக்காயை இருப்பவனை போற்றி, ஓம் வெற்றியளிப்பவனே போற்றி, ஓம் விநாயக பெருமானே போற்றி.